வணக்கம். நான் இன்னைக்கு பாலக் பன்னீர் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்க போகிறேன்னா அதுக்கு என்னெல்லாம் வேணுங்கிறத முதல்ல சொல்கிறேன். நான் இது வந்து பன்னீர் முதல்ல, பாலக், அப்புறம் ஸ்பைசஸ், பட்டை, லவங்கம், ஏலக்காய் அதெல்லாம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தக்காளி, வெங்காயம், உப்பு, க்ரீம், மஞ்சப்பொடி, கரம் மசாலா, ஜீரகம், பூண்டு, மிளகா வத்தல், பட்டர், இவ்வளோ வேணுறதுக்கு. இது எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். நான் நான் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இது மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் பாலக்கை போட போகிறேன். போட்டுட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட போகிறேன். அப்புறம் ரொம்ப போட வேண்டாம். உப்பு போட்டாச்சு. அது வந்து வெந்துட்டுருக்கு. வே வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். முதல்ல வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நெய் விட போகிறேன். பட்டர் விட போகிறேன். பட்டரை வந்து நான் மெல்ட் பண்ணி அதை நெய்யை ஆக்கி வச்சுருக்கேன். வச்சாச்சு. அதில் வந்து பட்டர் போட்டிருக்கேன். பட்டர் வந்து மெல்ட் ஆகிடுத்தோம். இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சம் எண்ணெயும் விடுறேன். எண்ணெயை விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஜீரகம் போடுறேன். ஜீரகம் வெடிச்சுன்னு இருக்கு. இப்போ வந்து நான் வந்து அதில் ரெண்டு மிளகா வத்தல் போடுறேன். இப்போ வந்து பட்டை, ஏலக்காய், அந்த ஸ்பைசஸ் போடுறேன். கிராம்பு, பிரிஞ்சி இலை அதெல்லாம் நான் போடுறேன். இப்போ அடுத்தது வந்து பூண்டு போட போகிறேன். பூண்டை வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. அடுத்தது அந்த பூண்டை போட போகிறேன். அடுத்தது வெங்காயம் போட போகிறேன். வந்து கொஞ்சம் இதில் உப்பு போட்டால் உப்பு பிடிக்கும். அதனால கொஞ்சமாக இதில் உப்பு போட்டுக்கோங்க. லைட்டு கோல்டன் ப்ரௌனாக வரணும். கொஞ்சம் வதக்கினதுக்கப்புறம் நான் இதை வந்து தக்காளி போட போகிறேன். அடுத்து தக்காளி போட போகிறேன். அடுத்தது பாலக் வந்து வெந்துடுத்து. அதை வந்து நான் வந்து இப்போ வந்து ஐஸ் க்யூப் வச்சுருக்கேன். அதில் வந்து இது பாலக்கை போட்டாச்சுன்னா ஈஸியாக வந்து கூல் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாலக் வந்து இப்போ வந்து ஐஸில் போட்டிருந்தில்ல, அதுலேருந்து எடுத்து நான் மிக்சி பாத்திரத்தில் போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் அதை அரைக்க போகிறேன். வந்து கொஞ்சம் மஞ்சப்பொடி போடுறேன். அதுக்கப்புறம் கரம் மசாலா போடுறேன். இப்போ வந்து இப்போ பாலக் அரைச்சதை வந்து இந்த மிக்சி மிக்சரோடு போட போகிறேன். நான் கொஞ்சம் தண்ணி விட்டு அலம்பி விட்டுக்கலாம். இப்போ வந்து பாலக் வந்து போட்டாச்சு. அது ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி விட்டுக்கணும். இப்போ வந்து இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க நீங்கள். பாலக் பன்னீர் ஆயிடுத்து. இப்போ வந்து லாஸ்ட்டில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக போட போகிறது என்னென்னா பன்னீர் தான் போட போகிறேன். அதை பார்த்துக்கோங்க.
இந்த லாஸ்ட்டில் வந்து கொஞ்சோண்டு க்ரீமை வந்து சுற்றி வர விடணும். பாலக் பன்னீர் ரெடி ஆகிட்டு நான் வந்து இப்போ வந்து ஒரு பிளேட்டில் வந்து சர்வ் இது பண்ண போகிறேன். பாலக் பன்னீர் ரெடி ஆகிடுத்து. நான் வந்து இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குங்கிறதுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட பதிலை ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இதை வந்து நீங்கள் வந்து சப்பாத்தியோடையும் சாப்பிட்லாம், நானோட சாப்பிட்லாம், பரோட்டாவோட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். டேஸ்டியாக பண்ணியிருக்கேன். எனக்கு கமெண்ட் பண்ணி எப்படி இருக்குங்கிறதுக்கு சொல்லுங்க நீங்கள். Tata, bye bye.